இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும், அதாவது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல இருந்த நிலை கண்டிப்பா மாறுமா, வாழ்க்கையில ஒரு ஏற்றம் கிடைக்குமா? ஏன்னா கடந்த காலங்கள்ல ராசியிலேயே வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் குருவும் இணைவு பெற்று சனியுடைய பார்வை ராசியின் மேல வந்து இருந்துச்சு. வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், குடும்ப வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாத தன்மை நிறைய பேர் கடந்த காலங்களில் பார்த்துட்டீங்க. அதே மாதிரி தொழிலையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து வாழ்க்கையில எப்படிப்பட்ட தன்மையை கொடுக்கும், எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஒரு ஓராண்டுக்கு பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருப்பார், பன்னெண்டாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல கேது, லாபஸ்தானத்துல இந்த வருஷம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சனி இருக்க போறார். இது எப்படிப்பட்ட தன்மையை கொடுக்கும்? முதல்ல வந்து லாபஸ்தானத்துல சனி இருக்கிறது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் தான். தொழில் ரீதியா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும், நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா கொடுக்குங்க. புதிதாக தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க தொழில் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா அது நல்லாவே வரும். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான அனைத்து விஷயத்தையும் இப்போ தற்போது சனி பகவான் கொடுக்க போறார். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் தொழில்ல ஒரு முன்னேற்றம் இல்லாம இருந்துச்சு, ரொம்ப லாபம் இல்லாம நஷ்டமா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க போகுதுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போது, முன்னேற்றமான விஷயங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில்ல இருந்து வந்த ஒரு மந்தத்தன்மை கண்டிப்பா மாறுங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்றவங்க, அரசு மற்றும் தனியார் துறையில மாத வருமானத்துக்கு வேலை செய்யறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது. வேலையில இடமாற்றத்துக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா அந்த இடமாற்றம் தற்போது தேடி வரும். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துல கேதுங்க. அந்த கேதுவை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பார்ப்பார். அப்ப நல்ல ஒரு உத்தியோக மாற்றம் தேடி வரும். அது மட்டும் இல்லாம படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை தற்போது கிடைக்கும். இப்ப நீங்க வேலைக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா பதினோராம் இடத்துல சனி இருந்து கண்டிப்பா பணத்தை கொடுத்தே ஆகணும், நல்ல ஒரு லாபத்தை கொடுத்தே ஆகணும், நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்தே ஆகணும். சோ அப்படி இருக்கும்போது லாபஸ்தானத்துல கூடிய சனி பகவான் கண்டிப்பா நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி கொடுக்க போறார். இது நாள் வரைக்கும் அவர் கொடுக்காதவர் இனிமேல் கண்டிப்பா கொடுப்பார். அது மட்டும் இல்லாம பயணங்களால் ஏற்றம், பயணங்களால் அனுகூலம், பயணங்களால் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு தன்மைக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா நடக்குங்க. குறிப்பா வண்டி வாகனங்கள், டிராவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, பைக் ஓட்டுறவங்க, இவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறதுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களோ அப்ராட் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பா நல்லா இருக்கு இந்த காலகட்டத்துல. இப்போ வெளிநாடு பயணங்கள் சிறப்பா இருக்கும். வெளிநாட்டுல நல்ல ஒரு வேலை கிடைச்சு அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த ராகு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறார். பன்னெண்டாம் இடம்ன்றது போகஸ்தானம்.
அந்த இடத்துல ராகு இருக்கிறது திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமையை கொண்டு வருவார். திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகும் இந்த காலகட்டத்துல. இல்லறம் நல்லறமாக கண்டிப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம நண்பர்களால் ஏற்ற நண்பர்கள் வழியில இருந்த பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்களாலையும் சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதை கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணுங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடம் அப்படின்றது அதிகமான ஆசை, பேராசை குறிக்கின்ற இடம், சரிங்களா? எவ்வளவு காசு வந்தாலும் பத்தாது அப்படின்ற ஒரு தன்மையும் அந்த பதினொன்றாம் இடம் குறிக்கும், சரிங்களா? அதே மாதிரி அபிலாசைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இல்லற ஆசைகளையும் அந்த அந்த இடம் வந்து குறிக்கும். அப்ப பதினொன்றாம் இடம் அதிகமான வலுவெடுக்கும் போது எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள் கிட்ட கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி முதல் திருமண வாழ்க்கை வந்து ஒரு பிரிவுக்கு உள்ளாகி இருக்கிறவங்களுக்கு பார்த்தா இரண்டாவது திருமண வாழ்க்கை தற்போது நீங்க முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா நடக்கும் நல்லபடியா. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல கடனால் ஏற்றம், கடன் மூலம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா தேடி வருங்க. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது கடன் நோய் எதிரியிலிருந்து வெளியே வர வைக்கும். கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை தீருங்க. ஏன்னா பதினோராம் இடம் வலுவா இருக்கனால கண்டிப்பா கடன் இருக்குன்னா கண்டிப்பா சீக்கிரமா அடைக்க போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்துல யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இனிமேல் கண்டிப்பா குறையும். மருத்துவ செலவுகள் கண்டிப்பா குறைய போகுது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் வலுவா இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில், அதனால ஒரு வசந்தம் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடம் வலுவா இருக்குங்க. ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் பாத்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்க போறார். சோ அப்படி இருக்கும்போது குடும்பத்தால ஒரு முன்னேற்றம், குடும்பத்தால் நீங்க வந்து இதனால் வரைக்கும் வந்த பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகும். அதாவது ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வீட்டுக்கு வரான்னு வச்சுக்கோங்களேன், வீட்லயும் பாத்தீங்கன்னா ஏதோ பிரச்சனை இருக்கு, ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்கும்போது கண்டிப்பா வாழ்க்கையை அவன் முன்னேறவே முடியாது. சோ இதனால் வரைக்கும் அப்படிப்பட்ட தன்மை உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா இனிமேல் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா மாறும். இல்லறம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமா இருக்கும். நல்ல ஒரு ஏற்றங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கு அடுத்து குரு பார்வை வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல கூடிய கேதுவின் மேல குரு பார்வை விழுறது ரொம்ப சிறப்புங்க. அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமான ஒரு ஈடுபாடை வந்து அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த உறவு பங்காளிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல சனி இருந்து அந்த சனி வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையில் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறது இந்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில சில இயக்கங்களை கண்டிப்பா கொடுக்குங்க. குறிப்பா சொல்ல போனா இப்ப வந்து திருமணமாகி இந்த குழந்தை பிராப்தத்துக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த குழந்தை பிராப்தம் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து அதன் பிறகு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகளை இந்த சனி வந்து ஏற்படுத்தி கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்க.
அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துல குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்பு தான். ஏன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த இடங்கள், இந்த நாலு இடங்களும் பாத்தீங்கன்னா குரு வலயம் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய குருவுடைய தன்மை அப்படின்றது குரு வலுவாதான் இருப்பார். எப்பவுமே அந்த குரு வலயத்துல குருவுக்கு வலு அதிகம் தான். அதே துலாத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு வலிமை குறைவு. ஆனா வந்து ரிஷபத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு வலிமை அதிகம் அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த வகையில பார்க்கும்போது உங்க ராசிக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் இந்த இடங்கள் வலுப்பெறது மறைமுகமான வழியில சில தன லாபங்கள், மறைமுகமான வழியில வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பா இருக்குங்க. அப்ராட் போறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்க போது உங்களோட வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான நிறைய விஷயங்களை குரு பகவானும் சரி, சனியும் சரி, ராகு கேதுக்களும் சரி அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பா கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்ல போனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகும். அதற்கடுத்து படிக்கின்ற மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியும் சரி, ராகு கேது நடந்து முடிந்த ராகு கேது பயிற்சியும் சரி ரொம்ப நல்ல ஒரு ஏற்றத்தை அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி இருந்த அந்த ஒற்றுமை இல்லாத தன்மை கண்டிப்பா குறையும். திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷ ராசிகளுக்கு திருமணத்துக்கான ஒரு காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது கேது இருந்து குரு பார்க்கறது இன்னும் சிறப்பு தான். அப்புறம் கடன் கண்டிப்பா அடுத்த ஒரு வருஷத்துல கண்டிப்பா நீங்க ஓரளவுக்கு, அதாவது பாதிக்கு பாதி கடனையாச்சும் கண்டிப்பா அடைச்சிருவீங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த தமிழ் புத்தாண்டு இரண்டாவது பகுதி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஓவராலா பார்க்கும்போது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு ஓரளவுக்கு நல்ல மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, சேவிங்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கங்க, கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.